மாறன் சீரியலில் நாளைக்கான எபிசோட் அட்டகாசமாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அண்ணே போனால் போயிட்டு போகுதுண்ணே, என்னோடய சதவீதம் சொத்தில் உன்னோடதில் 30% இருக்குல்ல, அதை நான் உனக்கு தரேனே, அதை வச்சுட்டு நம்ம மேற்கொண்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறப்ப, வள்ளி நீ ஏன் இவ்வளோலாம் கவலைப்படுற, ஒன்றுமே இல்லாதப்ப வெறும் சைக்கிளில் போர்டை போட்டுக்கிட்டு வந்து ஒவ்வொரு வீடு வீடாக போய் வந்து புடவையை விற்றவன் இந்த ராமச்சந்திரன், பழசெல்லாம் மறந்துருச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட ஒரு கடை தான் வந்து இழந்திருக்கோம் தவிர இன்னொரு கடை இல்லையா, வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறனோட கடைக்கு வந்து கிளம்புலாங்க மொத்த பேரும். நீ ஒன்றும் கவலைப்படாத வள்ளி, நீ இங்கே இரு, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து இன்னும் மனசில் நிறைய தைரியம் இருக்குது, 3 பசங்க இருக்காங்க, 3 மருமக இருக்கப்ப எனக்கு என்ன கவலை, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் வந்து எதுன்னு முடிஞ்சாலும் அதை மறுபடியும் தைரியத்தோடு முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து மாறன் வந்து எல்லாரையும் மொத்த பேரையும் அழைச்சிட்டு வராங்க. என்ன பார்த்துட்ருக்க, சற்றத்தோர இனி வாழ்க்கையில் நம்ம வந்து இனிமே தான் ஓட வேண்டிய காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சேரை போட்டுட்டு வாசல்லேயே வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்தோன்னே மாறனுக்கும் வந்து நம்பிக்கை பிறக்குதுன்னே சொல்லலாம். அப்பா வந்து நம்மளை நம்பி நம்ம கடை ஆரம்பித்ததுக்கு வந்து வராங்க, வந்திருக்காங்க, மொத்த குடும்பத்தையும் நம்ம தான் வந்து தாங்கி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையை திறந்துட்டு இந்த பக்கம் ராகவன், கார்த்தி, இந்த பக்கம் மாறன் 3 பேரும் வந்து கடையில் உள்ள வியாபாரம் எல்லாத்துக்கும் வந்து தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லோரும் வர ஆரம்பிக்கிறப்ப கரெக்டாக ராமச்சந்திரனை பார்த்து வாசலில் வந்து சேரை போட்டு உட்காந்துருக்கப்ப மக்கள் எல்லோரும் கேட்குறாங்க, என்னையா நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இதுவும் நம்ம கடை தான், இனிமேல் அந்த பக்கம்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது, வாங்க வாங்கன்னு ஒவ்வொருத்தரையாக வந்து ராமச்சந்திரன் வந்து வாசல்லேருந்து வரவேற்று இனிமேல் எதுவாக இருந்தாலும் இங்கேயே வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கடைக்குள்ளே வந்து மாறன் கிட்ட வந்து ஒவ்வொருத்தரையாக பேசி பேசி ஒவ்வொரு கஸ்டமரையாக வந்து அட்டகாசமாக வந்து ராமச்சந்திரன் அனுப்பி விட்றாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து கடையை ஃபுல்லாக வந்து நிரம்பி வழியுது. மாறன் வந்து கடையில் புடவை எல்லாத்தையும் கேட்குற டிசைன் எல்லாம் மாறி மாறி அட்டகாசமாக வந்து காமிச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே ராமச்சந்திரனுக்கு வந்து சந்தோஷம் வந்து தாங்கலைன்னே சொல்லிடலாம். தன்னோட பையன் வந்து முன்னேறணும் நம்மளை மாதிரி அப்படின்னு நினச்சி பொறுப்பாக இருந்தால் இப்போ அவன் கடைக்கே வந்து நம்ம எல்லாரும் அவன் தனியாக தொழில் வச்சதுனால மட்டும்தான் நம்ம குடும்பத்துக்கு இப்போ வந்து தைரியத்தை அவன்தான் கொடுத்துருக்கான். இன்னொரு கடை இருக்கிறதுனால எப்போவுமே வந்து 1க்கு 2 தொழில் வந்து பண்ணுறது நல்லதுங்கிறது எனக்கு இப்போ வந்து புரிய வச்சுட்டா. இந்த விஜி என்ன தான் நினச்சாலும் ஏமாற்றி என்கிட்டேருந்து எல்லாத்தையும் தட்டி பறித்தாலும் எனக்கு என் பசங்க இருக்காங்க போகிறோம், மருமக இருக்கா, நான் நிச்சயமாக மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையா வந்து வியாபாரம் நடக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ கரெக்டாக வந்து வீரா வராங்க. வந்துட்டு மாமா நீங்கள் ஒன்றும் கவலைப்படலையா அப்படிங்கிறப்ப, என்னம்மா பேசுகிற, நீ இருக்க, மாறன் இருக்கான், இத்தனை பேர் நம்ம சுற்றி சந்தோஷம் வந்து என்றைக்குமே வந்து காசு பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட உள்ள நம்பிக்கையும் வைராக்கியம் மட்டும் இருந்தால் போதும். நமக்கு ஒரு தொழிலும் இருக்குது. இதுக்கு மேலே வந்து மறுபடியும் முதல்ல இருந்து முன்னேறிட்டால் போச்சு, விடுங்க மாமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் செஞ்சது நம்மக்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டால அது எல்லாத்தையும் வந்து நான் மீட்டு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அவள் பொய் சொல்லி தானே இப்படிலாம் வந்து ஏமாற்றிருக்கா, பார்த்துக்கலாம் மாமா அப்படின்னு சொல்கிறப்ப, வீரா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெரிய வருத்தம் இல்லைம்மா. எனக்கு வந்து இப்போ இருக்கிறதுக்கு நம்ம எல்லோரும் இருக்கிறதுக்கு வீடு இருக்குது. ஏதோ வள்ளி பேரில் கொஞ்சோண்டு கடைசி நேரத்தில் வள்ளிக்கு ஞாபகம் வந்து இதில் எல்லாத்துலேயும் எனக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு கேட்டதுனால அவளால் விஜயால் வந்து வேறு எதுவும் பதில் பேச முடியாத அளவுக்கு சூழ்நிலையில் கரெக்டாக பிடிச்சிட்டா வள்ளி. அப்படி மட்டும் இல்லைன்னா இப்போ வந்து நம்ம வீடு தேடி ஒவ்வொரு இடமா வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி ஆயிருக்கும். இப்போ வியாபாரம் செய்ய முடியாமல் இருக்க மாதிரி ஆயிருக்காதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் மாமா அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு சொல்கிறப்ப, மாறன் வந்து உண்மையிலே வந்து இப்போ தான் வந்து சந்தோஷத்தோடு வந்து இருக்கான் மாமா. எத்தனையோ தடவை வந்து அப்பா நம்ம கடைக்கு வரமாட்டாங்களா, வந்து வியாபாரத்துக்கு வந்து பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் அவன் இப்போ என்னடான்னா நீங்களே வந்து கடையில் ஒவ்வொரு கஸ்டமரையாக பார்த்து உள்ளே அனுப்பி வைக்கிறத பார்க்குறப்ப அவனுக்கும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்றப்ப, என்னம்மா என்னை பற்றியும் சரி மாறனை பற்றியும் சரி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எப்போவுமே வந்து ஒரே மாதிரி தான் யோசிப்போம். ஆனால் அதை நான் வந்து வெளியில் வந்து காட்ட மாட்டேன். அப்படி காட்டிட்டா அவன் வந்து அவனை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்ததுனாலேயே என்னமோ இப்படி அவன் மேலே கோபமாக இருக்கிற மாதிரி நான் வந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி எனக்கு உனக்கு தான் தெரியல அப்படின்னு. தெரியும் தெரியும், நீ போய் வியாபாரத்தை பாருங்கிறாங்க. அப்போ விஜயும் இந்த பக்கம் இவங்க வியாபாரம் நடக்கிறத பார்த்தோன்னே வந்து கோவத்தோட முறைச்சி பார்க்குறாங்க. அதை பார்த்து ராமச்சந்திரன் நக்கலாக சிரிக்கிறாங்க. என்னை ஒன்றும் அசைக்க முடியாது உன்னால் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.